வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஐரோப்பிய ஒன்றிய குழுவுடன் தமிழரசுக் கட்சி பேச்சுவார்த்தை. புலிகளின் நகைகள் குறித்து செல்வம் அடைக்கலநாதனின் கோரிக்கை. கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவியின் மரணத்தில் திடீர் திருப்பம். சிக்கப்போகும் தனியார் கல்வி நிறுவனர். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சம் பேர் வாக்களிக்க தகுதி. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கைக்கு ஏற்பட்ட பேரிழப்பு வெளியான அதிர்ச்சி தகவல். Colombo துறைமுகத்தின் எரிபொருள் குழாயில் மீண்டும் கசிவு. கோவிட் காலத்தில் Colombo மாநகர சபையில் பாரிய மோசடி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
இலங்கைக்கு வந்துள்ள ஐரோப்பிய ஒன்றிய விசேட கண்காணிப்பு குழுவினரை இலங்கை தமிழரசுக் கட்சியின் உயர்மட்ட பிரமுகர்கள் இன்று இரவு ஏழு மணியளவில் சந்தித்து உரையாட இருக்கின்றனர். Colombo புல்லர்ஸ் வீதியில் உள்ள ஐரோப்பிய ஒன்றிய அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற இருக்கின்றது. கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையிலான குழுவில் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரா சாணக்கியன், வைத்தியர் ஸ்ரீநாத், கோடீஸ்வரன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இலங்கைக்கு தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தால் வழங்கப்பட்டு வரும் விசேட ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை அடுத்த ஆண்டில் முடிவடைய இருக்கும் சூழலில் அதை நீடிப்பதா என்பது குறித்து ஆராய ஐரோப்பிய ஒன்றிய குழு Colombo வந்துள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குதல், இணைய பாதுகாப்பு சட்டத்தை சீராக்குதல், நல்லாட்சி என்பவை தொடர்பாக இலங்கை சர்வதேச சமூகத்துக்கு வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றாமை குறித்து இன்றைய சந்திப்பில் தமிழரசு கட்சியினர் சுட்டிக்காட்டுவர் என தெரிகின்றது. தமிழருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும், அதிகாரம் முறையான விதத்தில் பகிரப்பட வேண்டும் என்பவை தொடர்பில் இலங்கைக்கு கடும் அழுத்தம் கொடுக்குமாறு இன்றைய சந்திப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தை தமிழரசு கட்சியினர் வலியுறுத்தி கோருவர் என்றும் தெரிகின்றது. தமிழ் மக்களின் தங்க நகைகளை அரசுடைமையாகாது உரிய முறையில் அவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மனிதாபிமான யுத்தம் என்ற போர்வையில் மக்களை கொன்று குவித்து அவர்களின் கலாச்சார அடையாளமாக பேணப்பட்டு வந்த சொத்துக்களை இல்லாமல் செய்து தமிழ் மக்களை நிர்கதியாக்கிய பேரினவாத சிந்தனை கொண்ட அரசுகள் தமிழ் மக்களின் பெருந்தொகையான நகைகளை மறைத்து வைத்திருப்பது தொடர்பில் இதுவரை எவ்விதமான கருத்துக்களையும் வெளியிடாமல் இருக்கின்றது. இந்த நிலையில் நகைகளை வன்னி பெருநிலப்பரப்பில் உள்ள வங்கிகளில் அடகு வைத்த மக்கள் தமது நகைகளுக்கு என்ன நடந்தது என்பது தெரியாமல் தமது முதலீடுகள் அனைத்தையும் இழந்திருப்பதனால் பெரும் வறுமையில் வாழ்ந்து வருகின்றார்கள். இவ்வாறான நிலைமையில் தற்போதைய அரசு தேர்தல் நலனுக்கானதாக இருந்தாலும் அந்த நகைகள் தொடர்பில் தகவல்களை வெளிக்கொணர்ந்து அதனை வெளிப்படுத்தியமையை வரவேற்கின்றேன். குறித்த நகைகளை உரியவர்கள் இல்லை என்ற காரணங்களை காட்டி அரசுடைமையாக்காது நகைகள் குறித்தான தமிழ் மக்களிடம் ஒப்படைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை கால்பொத்த பகுதியில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடர்மாடி குடியிருப்பில் பதினாறு வயது மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளார். தற்போது இந்த விடயம் பேசுபொருளாகியுள்ளதுடன் குறிப்பிட்டதொரு வாசகமும் தற்போது இணையத்தில் பரவலாக எல்லோராலும் பகிரப்பட்டு வருகின்றது.
மாணவியின் பெற்றோர் முதற் தடவையாக ஊடகத்துக்கு முன்வந்து மாணவியின் மரணத்திற்கு காரணம், பின்னணியில் நடந்த விடயங்களையும் தற்போது சமூக ஊடகங்களில் மாணவியின் மரணம் குறித்து பலவிதமாக பேசப்படும் விடயங்கள் தொடர்பாகவும் மனம் திறந்து பேசியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்றாறாயிரத்து முன்னூற்று முப்பது பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கையில் முன்னூற்று முப்பத்தி ஒன்பது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. அதன் மூலம் இருபத்தி எட்டு மாநகர சபைகள், முப்பத்தி ஆறு நகர சபைகள் மற்றும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து பிரதேச சபைகளுக்கான மக்கள் பிரதிநிதிகள் தேர்ந்தெடுக்கப்படவுள்ளனர். இந்த தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது அரசியல் கட்சிகள் மற்றும் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு சுயேட்சை குழுக்களின் மூலம் எழுபத்தையாயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். இவர்களில் சுமார் எட்டாயிரம் பேர் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்படவுள்ளனர். இலங்கையின் முன்னணி தேசிய பாடசாலைகளின் அதிபர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான விண்ணப்பங்கள் கல்வி அமைச்சினால் கோரப்பட்டுள்ளது. கல்வி நிர்வாக சேவையின் இரண்டாவது அல்லது மூன்றாம் வகுப்பு உத்தியோகத்தர்கள் இதற்காக விண்ணப்பிக்கலாம். அதே நேரம் இம்முறை அதிபர்களாக நியமிக்கப்படும் நபர்கள் அந்த பதவியில் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் வரை சேவையாற்ற வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போதைக்கு நாடு தழுவிய ரீதியில் அதிபர் பதவி வெற்றிடமாக உள்ள இருபத்தி நான்கு தேசிய பாடசாலைகளுக்கான அதிபர் பதவிகளுக்கே இவ்வாறு விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. இவற்றில் காத்தான்குடி மத்திய கல்லூரி மற்றும் திருகோணமலை ஸ்ரீ சண்முகா தேசிய கல்லூரி ஆகிய இரண்டு தமிழ் மொழி பாடசாலைகளும் உள்ளடங்கியுள்ளன. இலங்கையில் கடந்த பத்து ஆண்டுகளில் நாடு முழுவதும் நடந்த வேலை நிறுத்தங்கள் காரணமாக முன்னூறு மில்லியன் ரூபாய்க்கு மேல் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சமீபத்திய புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுவதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அதுகோரல அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். அந்த காலகட்டத்தில் முன்னூற்றி எண்பத்தி ஆறு வேலைநிறுத்தங்கள் நடந்ததாகவும் அந்த வேலைநிறுத்தங்களால் நாடு ஆறு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்றி எண்பத்தி எட்டு வேலை நாட்களை இழந்ததாகவும் அவர் கூறினார். வேலைநிறுத்தங்களில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தாறு என்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் அதிக எண்ணிக்கையிலான வேலைநிறுத்தங்கள் நிகழ்ந்ததாகவும் வசந்த அதுகோரல தெரிவித்திருந்தார். Colombo துறைமுகத்தின் தெற்கு இறங்குதுறையிலிருந்து கொலன்னாவைக்கு எரிபொருள் கொண்டு செல்லும் குழாயில் மீண்டும் கசிவு ஏற்பட்டுள்ளது. குறித்த குழாயில் தற்போதைக்கு மூன்று மாதங்களுக்கு முன்னதாக கசிவு ஏற்பட்டு அதனை சீர்படுத்திய நிலையில் குறுகிய காலத்துக்குள்ளாக மீண்டும் கசிவு ஏற்பட்டுள்ளது. குறித்த கசிவு நிகழும் இடத்தை கண்டுபிடித்து அதனை சீரமைக்க கொலன்னாவை எரிபொருள் கூட்டுத்தாபன ஊழியர்கள் கடும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே ஞாயிற்றுக்கிழமை மாலை Colombo தெற்கு இறங்குதுறையின் கடற்பிராந்தியத்தில் எண்ணெய் கசிவுகள் அவதானிக்கப்பட்டுள்ளது. கொலன்னாவைக்கான எரிபொருள் குழாயிலிருந்து கசியும் எரிபொருள் கசிவுகளே இவ்வாறு கடல் நீருடன் கலந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. கோவிட் காலத்தில் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கும் சாக்கில் Colombo மாநகர சபையில் நானூற்று ஐம்பத்து ஒன்பது மில்லியன் ரூபாய் மோசடியொன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த கோவிட் காலத்தில் Colombo மாநகரின் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்த காரணத்தினால் Colombo மாநகர எல்லைக்குள் குடியிருப்பவர்களுக்கு மாநகர சபையின் நிதியை கொண்டு சுமார் நூற்று நாற்பது மில்லியன் ரூபாய் செலவில் நிவாரணப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டிருந்தன. அதன் பின்னரும் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக என்று தெரிவிக்கப்பட்டு மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் பெறுமதியான ஒரு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் வவுச்சர்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. அதன் பெறுமதி நானூற்று ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாவாகும். குறித்த வவுச்சர்களை கிராம அலுவலர்கள் மூலம் பொருத்தமானவர்களுக்கு விநியோகிப்பதற்கு பதில் Colombo மாநகர சபையின் உறுப்பினர்கள் தங்களுக்கு தேவையானவர்களுக்கு டோக்கன் வழங்கி முறைகேடான வகையில் விநியோகித்துள்ளனர். தற்போது கணக்காய்வாளர் நாயகத்தின் தணிக்கை அறிக்கையில் இந்த விவரங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் குறித்த தொகையை நகர்மன்ற உறுப்பினர்களிடமிருந்து அறவிட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.